Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையர்களின் பாதுகாப்பு குறித்து ஈரான் தூதுவர் அமைச்சர் விஜித ஹேரத்திடையே பேச்சு. 40,000 மெட்ரிக் டன் கீரி சம்பா அரிசி இறக்குமதி செய்ய நடவடிக்கை. இலங்கை போக்குவரத்து சபை பஸ் நடத்துனர் மீது கொலைவெறி தாக்குதல். மரத்துடன் மோதுண்டு விபத்துக்குள்ளான கனரக வாகனம். யாழ் அரியாலையில் சித்திரவதை முகாம் வெளிவரும் அதிர்ச்சி தகவல்கள். சந்தேகத்துக்கிடமான முறையில் உயிரிழந்த கைதி. இரண்டு பெண்கள் கொலை, முன்னாள் அமைச்சரின் மனைவிக்கு பொது மன்னிப்பு வழங்கிய மஹிந்த ராஜபக்ச. சீனாவிற்கும் இலங்கைக்கும் இடையில் சரக்கு விமான சேவை. உப்பிற்கான புதிய விலைகள் அறிவிப்பு. தொடர்வென விரிவான செய்திகள். மத்திய கிழக்கு பிராந்தியத்தின் அண்மைய நிலைமை குறித்து விளக்கமளிக்க இலங்கைக்கான ஈரான் தூதுவர் அலிரேசா டெல்கோஷ் வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத்தை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இது தொடர்பில் விஜித ஹேரத் தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ளதாவது, போர் நிறுத்த அறிவிப்பை தான் வரவேற்பதாகவும் பிராந்தியத்தில் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை உறுதி செய்வதற்கான தொடர்ச்சியான ராஜதந்திர முயற்சிகளின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியுள்ளதோடு மோதல் அதிகரிப்பது பிராந்தியத்துக்கும் இலங்கை உட்பட அதற்கு அப்பாலும் நீண்டகால தாக்கங்களை ஏற்படுத்தும் என தெரிவித்துள்ளார். தற்போதைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு ஈரானில் வசிக்கும் இலங்கையர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய இலங்கை அரசு எடுத்துள்ள நடவடிக்கைகள் குறித்தும் ஈரான் தூதுவரிடம் விளக்கியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். நாட்டில் போதுமான அரிசி கையிருப்பு இல்லாததாலும் கீரி சம்பா அரிசிக்கான தேவையை பூர்த்தி செய்வதற்காகவும் 40,000 மெட்ரிக் டன் கீரி சம்பா மற்றும் அதற்கு மாற்றாக அரிசியை இறக்குமதி செய்ய அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி செயலகத்தில் கூடிய உணவு பாதுகாப்பு மற்றும் வாழ்க்கை செலவு குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி சுமார் 5000 மெட்ரிக் டன் அரிசி அரசு நிறுவனங்கள் மூலமாகவும் மீதமுள்ளவை சந்தை தேவைகளின் அடிப்படையில் தனியார் துறை மூலம் இறக்குமதி செய்யப்படும் என்று ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது.
இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து ஒன்றின் நடத்துனரை தாக்கிய தனியார் பஸ் ஒன்றின் சாரதியும் நடத்துனரும் அம்பாந்தோட்டை போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த தாக்குதல் சம்பவம் அம்பாந்தோட்டை வைத்தியசாலைக்கு அருகில் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மாத்தறை நுவரெலியா தனியார் பஸ்ஸின் சாரதியும் நடத்துனருமே கைது செய்யப்பட்டுள்ளனர். தாக்குதலில் காயமடைந்த இலங்கை போக்குவரத்து சபை பஸ் நடத்துனர் சிகிச்சைக்காக அம்பாந்தோட்டை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவத்தில் பெலியத்தவிலிருந்து கதிர்காமம் நோக்கி பயணிக்கும் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ்ஸின் நடத்துனரே காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நீண்ட தூர பஸ் சேவைகளுக்கான நேர அட்டவணை தொடர்பில் ஏற்பட்ட வாக்குவாதம் காரணமாக இந்த தாக்குதல் ஏற்பட்டுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அம்பாந்தோட்டை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். திருகோணமலை மாவட்டம் கந்தளாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட 92ஆம் கட்டை பகுதியில் கனரக வாகனம் ஒன்று மரத்தில் மோதியதால் விபத்துக்குள்ளாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. திருகோணமலையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த குறித்த கனரக வாகனம் அதிகாலை 5 மணியளவில் கந்தளாய் கண்டி பிரதான வீதியின் 92ஆம் கட்டை பகுதியில் கட்டுப்பாட்டை இழந்து மரத்தில் மோதியுள்ளது. விபத்து நேரத்தில் ஓட்டுநர் ஒருவரே வாகனத்தில் இருந்ததாகவும் தூக்கம் காரணமாகவே இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் சாரதிக்கு சிறிய காயங்கள் ஏற்பட்டுள்ளதுடன் சம்பவத்தின் விளைவாக தொலைத்தொடர்பு வயர்கள் சேதமடைந்துள்ளன. மேலும் சம்பவம் தொடர்பில் கந்தளாய் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மனித புதைகுழி விவகாரம் தமிழ் மக்கள் மத்தியில் பேரதிர்ச்சி ஏற்படுத்தியிருந்தது. செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் கடந்த பிப்ரவரி மாதம் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழியில் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய அண்மையில் அகழ்வு பணிகள் இடம்பெற்றன. இதன்போது 3 குழந்தைகளின் மனித சிதிலங்கள் உட்பட 19 மனித சிதிலங்கள் மீட்கப்பட்ட நிலையில் அந்த புதைகுழி மனித புதைகுழியாக யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் செம்மணி மனித புதைகுழியில் புதைக்கப்பட்டது யார் என்ற அச்சமும் தோன்றியுள்ளது. இந்த நிலையில் 1996ஆம் ஆண்டு அரியாலை பகுதியில் 600க்கும் மேற்பட்டோர் காணாமல் போனதாக அதிர்ச்சி தகவலும் வெளியாகியுள்ளது. தோண்ட தோண்ட வரும் மனித சிதிலங்கள் மக்களின் மனங்களில் ரணங்களை ஏற்படுத்திய அதேவேளை இன்னும் எத்தனை மனித சிதிலங்கள் மீட்கப்படுமோ என்ற அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
பூசா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதியொருவர் சந்தேகத்துக்கிடமான முறையில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் இன்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. பூசா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதியொருவர் சிறை கூண்டினுள் இருந்து தூக்கிட்ட நிலையில் சிறைச்சாலை அதிகாரிகளால் மீட்கப்பட்டதை அடுத்து கராப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கொழும்பு பிரதேசத்தைச் சேர்ந்த கைதியொருவரே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் அமைச்சர் மெல்ரோய் பெர்னாண்டோவின் மனைவி மேரி ஜூலியட் மோனிகா பெர்னாண்டோவின் விடுதலையும் சர்ச்சைக்குரிய ஜனாதிபதி மன்னிப்பின் கீழ் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. பதவி நீக்கம் செய்யப்பட்ட சிறைச்சாலைகள் ஆணையாளர் துஷாரா உபுல்தனியவின் வழக்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த விடயம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. முன்னதாக 2 பெண்களை கடத்தி கொலை செய்ததற்காக அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. எனினும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிடமிருந்து ஜனாதிபதி மன்னிப்பை பெற்ற பின்னர் 2009ஆம் ஆண்டு மார்ச் மாதம் மேரி ஜூலியட் மோனிகா பெர்னாண்டோ விடுவிக்கப்பட்டார். இது சர்வதேச மகளிர் தினத்துடன் தொடர்புடைய மன்னிப்பாக அறிவிக்கப்பட்டதாக சட்டமா அதிபர் திணைக்களம் மன்றில் சுட்டிக்காட்டியுள்ளது. சீனாவின் குன்மிங் மற்றும் இலங்கையின் கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு இடையில் புதிய சரக்கு விமான சேவை ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. SF விமான சேவையின் போயிங் 746-200 சரக்கு விமானம் இன்று காலை கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளது. இந்த சரக்கு விமானம் சீனாவின் குன்மிங் நகரத்திலிருந்து இன்று காலை 10:50 நேரமளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தது. இந்த சரக்கு விமானம் 22 மெட்ரிக் டன் நிறையுடைய பொருட்களுடன் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளது. சீனாவின் குன்மிங் மற்றும் கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கிடையிலான சரக்கு விமான சேவையானது ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை மற்றும் வியாழக்கிழமை மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உப்பின் விலையை குறைத்து அதிகபட்ச சில்லறை விலையில் உப்பை விற்பனை செய்ய தீர்மானித்துள்ளதாக இலங்கை உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அரசாங்கம் அண்மையில் இறக்குமதி கட்டுப்பாடுகளை தளர்த்தியமை தொடர்ந்து போதுமான அளவு உப்பு கையிருப்பில் உள்ளது என்றும் இறக்குமதி செய்யப்பட்ட உப்பை உடனடியாக விற்பனை செய்ய நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் இலங்கை உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. கல்லுப்பு ஒரு கிலோ 180 ரூபாவுக்கும், தூளுப்பு ஒரு கிலோ 240 ரூபாவுக்கும், தூளுப்பு 400 கிராம் 120 ரூபாவுக்கும் மேற்படி விலையில் பொதி செய்யப்பட்ட உப்பை நாடு முழுவதும் விநியோகிக்க பல நாட்கள் ஆகலாம் என்றும் அதன் பிறகு நுகர்வோர் நாடு முழுவதும் மேற்படி விலையில் பொதி செய்யப்பட்ட உப்பை வாங்க வாய்ப்பு கிடைக்கும் என்றும் இலங்கை உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.